நமக்கே தெரியும், நம்ம ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து ஆயிரத்தில் ஒருவன், வஞ்சிக்கோட்டை வாலிபன், மணாளனே மங்கையின் பாகியம், இது மாதிரியான காவிய படங்களை எடுத்துட்டு இருந்தாங்க. அலிபாபாவும் 40 திருடர்கள்லாம் கேட்கவே தேவையில்லை, குலே பகவான்லாம் பட்டை கலப்பும். ஆனால் இப்போது நம்ம இந்திய சினிமாலேயே, குறிப்பாக தென்னிந்திய சினிமாலேயே நம்ம ராஜமௌலியோட மகதீரா படத்துக்கு அப்புறம் அவருடைய பாகுபலி, பாகுபலி 2க்கு அப்புறம் எல்லாரும் சரித்திர படங்களை எடுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமாக இறங்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரபாஸை ஏகப்பட்ட படங்கள் பண்ணிட்டார், சரித்திர படங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் மற்ற லாங்குவேஜ்லையும் அதையெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. அவ்வளவு ஏன், நம்ம தமிழ் சினிமாலேயே நம்ம மணித்தவர்கள் பொன்னியின் செல்வனை வந்து 2 பாகமாக எடுத்து பெரும் வெற்றி அடைய வைத்தார். ஸோ அந்த அளவுக்கு சரித்திர படங்களை மக்கள் இந்தியா முழுக்க நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் காரணமாக ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு சரித்திர படம் உருவாகுது, அதுவும் தமிழில், அதுவும் சாதாரண படம் கிடையாது. நம்ம மகாபாரத காவியம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் படம் எடுக்கிறாங்க. இதை இயக்க போகிறது யார் அப்படின்னா நம்ம இயக்குனர் lingusamy அவர்கள். lingusamy அவர்கள் பற்றி நமக்கே தெரியும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கமர்ஷியல் வெற்றி பட இயக்குனர். கடைசியாக அவர் எடுத்த அஞ்சான், சண்டைகோழி 2, தி வாரியர் இந்த படங்கள்லாம் சரியாக போகலை. ஆனாலும் கூட lingusamy அவர்கள் அடுத்ததாக ஒரு பெரிய பட்ஜெட் படத்தை நான் இயக்க போகிறேன்னு சொல்லி இந்த மகாபாரத கதையை வந்து சொல்லியிருக்காரு. மகாபாரதத்தில் வந்து அபிமன்யு, அர்ஜுன் அப்படின்னு 2 பாக கதையம்சம் கொண்ட படத்தை நான் வந்து இயக்க போகிறேன். அதான் 2 பாகங்கள் வருது. ஸோ மொத்தமாக 700 கோடி பட்ஜெட், எல்லா தொழில்நுட்ப வசதிகளும் இப்போ இருக்குது. ஸோ போர் காட்சிகளை வந்து என்னால் உயிரோட்டமாக கொண்டு வர முடியும். mahabharatham அப்படின்னாவே நமக்கு வந்து PR சோப்ராவோட படைப்பு தான் ஞாபகத்துக்கு வரும். அது மாதிரி வேலை எனக்கு வந்திருக்கு, சீக்கிரமே அதற்குரிய அறிவிப்பெல்லாம் வரும் அப்படின்னு lingusamy அவர்கள் ரொம்ப உற்சாகத்தோடு சொல்லியிருக்காரு. ஸோ 700 கோடி பட்ஜெட், மகாபாரத கதை. ஸோ கண்டிப்பாக பொறி பறக்கிற ஆக்ஷன், lingusamy க்கே உரிய கமர்ஷியல் இதில் இருக்கும். ஆனாலும் கூட சரித்திர படம் அப்படின்னால இது எந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்க போகுது lingusamy க்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படியோ இந்த படம் தமிழுக்கு வந்துச்சுன்னா அது தமிழ் சினிமாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்குங்கிறதுல துளியும் சந்தேகமே இல்லை.